கிருஷ்ணகிரி மாவட்டம் கந்திக்குப்பம் தனியார் பள்ளியில் நடந்த கொடூர சம்பவம் மக்களிடையே பெருமளவு அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. என்சிசி முகாமிற்கு சென்ற எட்டாம் வகுப்பு மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த வழக்கில் தாளாளர் உள்பட எட்டு பேர் மீது போக்சோவில் கைதும் செய்யப்பட்டுள்ளனர். இதில் முக்கிய குற்றவாளியான சிவராமனை கோவையில் போலீசார் கைது செய்துள்ளனர். அது மட்டுமல்லாது இவ்வழக்கில் முக்கிய கட்சியினுடைய முன்னாள் நிர்வாகியும் பிடிபட்டிருப்பது மக்களிடையே அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் கந்திக்குப்பத்தில் இயங்கி வருகிறது இந்த பள்ளியின் சார்பில் கடந்த ஐந்தாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரையில் தேசிய மாணவர் படை என்சிசி முகாம் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் பள்ளியை சேர்ந்த பதினேழு மாணவிகள் கலந்து கொண்டுள்ளனர். அவர்கள் பள்ளி வளாகத்திலேயே தினமும் தங்கி முகாமிலும் பங்கேற்றனர். இந்த நிலையில் என்சிசி முகாமிற்கு சென்ற பதிமூன்று வயதுடைய எட்டாம் வகுப்பு மாணவி கடந்த எட்டாம் தேதி அதிகாலை பள்ளி ஆடிட்டோரியத்தில் சக மாணவிகளுடன் தூங்கிக் கொண்டிருந்தார். அப்போது அதிகாலை மூன்று மணி அளவில் என்சிசி பயிற்சியாளரான காவேரிப்பட்டினத்தை சேர்ந்த சிவராமன் மாணவியை அழைத்து சென்று பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். மாணவி தனக்கு நேர்ந்த கொடுமை குறித்து பள்ளியின் முதல்வர் சதீஷ்குமாரிடம் தெரிவித்துள்ளார். அவர் இந்த விஷயத்தை பெரிதுபடுத்த வேண்டாம் என்றும் கூறியுள்ளார். இந்த நிலையில் கடந்த பதினாறாம் தேதி இரவு மாணவிக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் தனது தாயாரிடம் நடந்த சம்பவங்கள் குறித்து கூறியுள்ளார். அவர் மாணவியை கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிறுமியை சேர்த்துள்ளார். இது தொடர்பாக மாணவி அளித்த புகாரின் பேரில் பர்கூர் அனைத்து மகளிர் போலீஸ் நிலைய உதவி ஆய்வாளர் சூரியகலா விசாரணை நடத்தி போக்சோ பிரிவின் கீழ் என்சிசி பயிற்சியாளர் சிவராமன் மற்றும் பள்ளியினுடைய முதல்வர் சதீஷ்குமார் ஆகிய இரண்டு பேர் மீது வழக்கு பதிவும் செய்தனர். இந்த நிலையில் இச்சம்பவம் தொடர்பாக சேலம் சரக டிஐஜி உமா மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை ஆகியோர் நேரில் விசாரணையும் நடத்தினார்கள். இதில் தொடர்ந்து பள்ளியினுடைய முதல்வரான சதீஷ்குமார், பள்ளியின் சமூக அறிவியல் ஆசிரியர் ஜெனிஃபர் மற்றும் பள்ளியினுடைய தாளாளர் சாம்சன் வெஸ்லி மற்றும் பயிற்சியாளர்கள் சக்திவேல், சிந்து, சத்யா, சுப்பிரமணி ஆகிய எட்டு பேரை போலீசார் போக்சோ வழக்கில் கைது செய்தனர். கைதான சுப்பிரமணி முன்னாள் சிஆர்பிஎஃப் வீரர் ஆவார். மேலும் தலைமறைவாக இருந்து வந்த முக்கிய குற்றவாளியான சிவராமன், சுதாகர் ஆகிய இரண்டு பேரையும் போலீசார் தேடி வருகிறார்கள். இதில் தேடப்பட்டு வந்த முக்கிய குற்றவாளியான சிவராமனை கோவையில் தனிப்படை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் முகாமிற்கு சென்ற பதினேழு மாணவிகளில் ஒருவர் பலாத்காரம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் பதிமூன்று மாணவிகள் பாலியல் தொந்தரவுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர் என்பது போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. சிவராமன் நாம் தமிழர் கட்சி இளைஞர் பாசறையின் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளராக இருந்து தற்பொழுது கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் கந்திக்குப்பம் தனியார் பள்ளியில் நடந்த என்சிசி முகாமில் எட்டாம் வகுப்பு மாணவி பயிற்சியாளர்களால் இப்படி செய்யப்பட்ட சம்பவமும் அதற்கு பள்ளி தாளாளர், முதல்வர், ஆசிரியர்கள், சக பயிற்சியாளர்கள் உடந்தையாக இருந்ததும் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. மக்களிடையே பெருமளவு அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு சம்பவம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.